இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே சுவாரஸ்யமானது. இந்த கதையோட முடிவுல நீங்க எதிர்பார்க்காத ஆனா நீங்க ரொம்பவே ஆசைப்பட்ட ஒரு அழகான ட்விஸ்ட் ஒண்ணு இந்த கதையில உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இந்த கதையை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? வருடத்தின் கடைசி நாள். ஆட்டோவை ஓட்டியபடி வீட்டுக்கு வருவதற்குள் காளியப்பனுக்கு உடம்பு முழுவதும் உதறல் எடுத்தது. மனம் ஏறக்குறைய கொதி நிலையில் இருந்தது. இருந்தாலும் அவன் மனதில் ஒரு பக்கம் இருக்காது, அதையெல்லாம் நம்பாதே, வேற யாரையாச்சும் பார்த்திருப்பான் என்று அவன் மனம் சொல்லிக்கொண்டே இருந்தது. இன்று காலையில் கிளம்பும் போது மாரியம்மாளிடம் கொஞ்சம் முரட்டுத்தனமாகத்தான் நடந்து கொண்டான் காளியப்பன். எப்பொழுதும் ஆறு மணிக்கு வீட்டை விட்டு ஆட்டோவை வெளியே எடுத்து கிளம்புபவன் இன்று தூங்கி எழுவதற்கு நேரமாகிவிட்டதால் அவசர அவசரமாக வண்டியை எடுக்க போகும்போது மணி ஆறரை ஆகிவிட்டது. என்னங்க, இட்லி ரெடி ஆயிடுச்சு, ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று தட்டில் இரண்டு இட்லியும் சட்னியுடன் வாசலுக்கே வந்து நின்றாள் மாரியம்மாள். கோபமாய் அவளை பார்த்தவன், இப்ப இட்லி தான் ரொம்ப முக்கியமா? இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, ஒவ்வொரு வீடா போய் ஸ்கூல் குழந்தைங்களை ஏத்திக்கிட்டு போறதுக்கு நானே ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு பறந்துட்டு இருக்கிறப்போ நீ வேற வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு உயிரை எடுக்கிற என்று கோபமாய் கத்தினான் காளியப்பன். நானும் மனுஷிதாங்க, காலையில நாலு மணிக்கு எழுந்துருச்சு இரண்டு வீடு தள்ளி இருக்கிற பைப்ல போய் தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி சமைச்சு எல்லாம் செஞ்சு முடிக்க தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு இட்லி சாப்பிட்டு போறதுல உங்களுக்கு என்ன வந்துருச்சு என்று கத்தினாள் காளியம்மாள். உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, இப்ப வழியை விடு என்று சொல்லிவிட்டு ஆட்டோவை எடுத்தான் காளியப்பன். இதுல காட்டுற வேகம் நான் சொல்றதை கேட்கறதுலயும் இருக்கணும் என்று முணுமுணுத்தாள் மாரியம்மாள். இப்ப என்னடி நீ சொல்றதை நான் கேட்காம விட்டுட்டேன்? இந்த ஆட்டோவை அந்த ஆளுகிட்ட கொடுத்துருங்க, புது ஆட்டோ வாங்குங்கன்னு சொன்னா கோபப்படுறீங்க என்றாள். இதை சொல்லவும் இவனுக்கு கோபம் தலைக்கு மேல் வந்தது. என்னடி நினைச்சிட்டு இருக்க, ஆட்டோ வாங்க வாங்கன்னு உயிர் எடுக்கிற, எவன்கிட்ட பணம் இப்ப கொட்டி கிடக்கு என்று கத்திவிட்டு ஆட்டோவை எடுத்து கிளம்பினான் காளியப்பன். ஸ்கூலில் குழந்தைகளை கொண்டு போய் விட்டுவிட்டு வரும் வழியில் கிடைத்த சவாரி ஒன்றை முடித்துவிட்டு ஸ்டாண்டுக்கு வந்து நிறுத்தினான். இப்பொழுது மணி பத்து. பசி வயிற்றை பிராண்டியது. ச்ச, இரண்டு இட்லி கையிலே கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிட்டிருக்கலாம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். பக்கத்து ஆட்டோ அப்பொழுதுதான் ஸ்டாண்டுக்கு வந்தது. பக்கத்து ஆட்டோக்காரன் சிங்கமுத்து, வணக்கண்ண, நாளைக்கு புது வருஷம், ஏதாவது விசேஷம் இருக்கா என்று கண்ணை சிமிட்டி கேட்டவன் திடீரென்று, ஆமா சொல்ல மறந்துட்டேன், அண்ணி யார் கூட வண்டியில உட்காந்து போயிட்டு இருந்துச்சு, புது புடவை கட்டிக்கிட்டு ஹேண்ட்பேக் எல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப அழகா போனுச்சுன்ன என்றான் சிங்கமுத்து. சிங்கமுத்து இப்படி கேட்டதும் காளியப்பனுக்கு மனதிற்குள் சுருக்கென்றது. என்றாலும் மனைவியை விட்டு கொடுக்காமல், ஆமா ஆமா எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு இருந்தா என்றான்.
ஆனால் மனதிற்குள் புது சேலை கட்டிக்கிட்டு தோல்ல பையோடு போனாளா, அதுவும் யாரோ ஒருத்தர் வண்டியிலையா, யாரா இருக்கும் என்று மனதிற்குள் குழம்பினான் காளியப்பன். அதற்கு மேல் அவனால் அங்கிருக்க முடியவில்லை. சட்டென்று வண்டியை எடுத்தான். வியப்பாய் பார்த்த சிங்கமுத்துவிடம் ஒன்றும் சொல்லாமல் மெல்ல சிரித்துவிட்டு வீடு வரைக்கும் போயிட்டு வரேன் என்று கூறிவிட்டு கிளம்பினான். வீடு வருவதற்குள் அவனது உடலும் மனமும் ஒரு நிலையில் இல்லாமல் இருந்ததால் எப்படி வீட்டிற்கு வந்தான் என்றே தெரியவில்லை. வீட்டில் அவன் மனைவி இல்லை. அவன் அம்மா ஒரு ஓரத்தில் படுத்து கிடந்தாள். அவளை கண்டுகொள்ளாமல் வேகமாய் உள்ளறைக்கு சென்றான். பீரோவை திறந்து பார்த்தான். சேலைகள் கலைந்திருப்பதை பார்த்தவனுக்கு மயக்கம் வருவது போல் இருந்தது. நகைகள் வைத்திருக்கும் இடத்தை பார்த்தான். அதில் ஒரு சில திருகாணிகள், கம்மல் இவைகள் மட்டுமே இருந்தது. இவையெல்லாம் இவனது அம்மா நகைகள். அவள் கொண்டு வந்த நகைகள் எதையும் காணவில்லை. அவளது படிப்பு சான்றிதழ் வைத்திருந்த இடத்தை பார்த்தான். ஒன்று கூட இல்லை. கட்டிலில் தொப்பென்று உட்கார்ந்தான். போச்சு, என் மானம் மரியாதை எல்லாம் போச்சு. தலைவரே தலைவரே என்று கூப்பிட்டு பஞ்சாயத்து செய்ய சொன்னவன் எல்லாம் இனி முதுகுக்கு பின்னாடி சிரிப்பான். வீட்டில் சம்சாரத்தை ஒழுங்கா வச்சுக்க தெரியாதவன் என்று அனைவரும் கிண்டல் செய்வார்கள். அடுத்து என்ன செய்வது என்று அவன் மனம் அப்படியே யோசனையில் ஆழ்ந்தது. கல்யாணத்திலேயே பொண்ணு கொஞ்சம் முரண்டு பிடித்ததாக சொல்லியிருந்தார்கள். பையன் டிகிரி முடிக்கல, நான் டிகிரி முடிச்சிருக்கேன், சொந்த ஆட்டோ கூட இல்லை, யார்கிட்டயோ ஆட்டோவை வாடகைக்கு எடுத்து ஓட்டுற ஆளு. இப்படி பல குறைகளுக்கு இடையே தூரத்து சொந்தம், வேற கெட்ட பழக்கம் இல்லாத பையன் என்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் மாரியம்மாள் அவனை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டாள் என்பதை அவளே இவனிடம் சொல்லியிருக்கிறாள். இதுவெல்லாம் இப்பொழுது ஞாபகத்திற்கு வந்தது. அவளது குணத்திற்கும் தன்னுடைய குணத்திற்கும் கூட வித்தியாசங்கள் புரிய ஆரம்பித்தது. மாரியம்மாளுக்கு எதிலுமே ஆர்வம் அதிகம். எதுவா இருந்தாலும் ஒரு கை பார்க்கலாம் என்று துணிச்சலாக இறங்குபவள். ஆனால் நான் என்று அவனையே நொந்து கொண்டான். கல்யாணமாகி மூணு வருஷம் ஓடிருச்சு. அவளோட ஏதாவது ஒண்ணுலையாவது ஒத்து போயிருக்கலாம். நான் ஒரு மடியன், இப்ப பாரு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டா, அதுவும் என்னை கேவலப்படுத்திட்டு. யாரோ ஒரு இளைஞன் வண்டியில வருவதும் அவனிடம் இவள் அடிக்கடி பேசி கொண்டிருந்ததும் ஞாபகத்திற்கு வந்தது. காளியப்பனிடம் கூட அவனை ஏற்கனவே அறிமுகப்படுத்தி இருக்கிறாள். ஆனால் இவன் அதிகமாக அதை கண்டு கொள்ளவில்லை என்று பலவாறாக யோசித்துக் கொண்டிருந்தான் காளியப்பன். திடீரென்று எழுந்தவன் இனி இங்கிருந்து மற்றவர்களிடம் கேவலப்பட்டு கொண்டிருப்பதை விட ஊரை விட்டு போய்விடலாம், எங்கு போவது, அதை பிறகு பார்க்கலாம் என்று போய் வண்டியை எடுத்தான். என்னப்பா திடீர்னு ஆட்டோவை கொண்டு வந்து கொடுத்துட்ட என்று உரிமையாளர் கேட்டதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. தொழிலை மாத்தலாம்னு சொல்லிட்டு நடந்தே வீட்டுக்கு வந்தான். தான் யாருக்காவது பணம் தர வேண்டியிருக்கா என்று யோசித்தவன் இரண்டு மூன்று பேரிடம் கைமாத்து வாங்கியிருந்தது ஞாபகம் வந்தது. கையில் ஒரு மோதிரம் இருந்தது. அதுவும் கூட மாரியம்மாள் தன் கணவனுக்காக ஆசை ஆசையாய் போட்டுவிட்ட மோதிரம் அது. அதை கொண்டு போய் அடகு கடையில் வைத்தான். அதிசயமாய் பார்த்தார்கள் நண்பர்கள். ஏமாப்ல இப்ப என்ன அவசரம், மெதுவா கொடுக்க வேண்டியது தானே என்று கூறினர். இல்லப்பா, கடனை அடைக்கிறது நல்லது தானே என்றான் காளியப்பன். ஓ, நாளைக்கு புது வருஷம் வர்றதுனால கடனெல்லாம் செட்டில் பண்ற அப்படிதானே என்றனர். வேறு வழி இல்லாமல் ஆமாம் என்று தலையசைத்தான். எல்லாம் முடிந்து களைத்து வீடு வந்த பொழுது மணி மூன்று இருக்கும். அம்மாவை என்ன செய்வது, இப்படியே விட்டு விட்டு போக முடியுமா என்று யோசித்தான். நேரம் காலம் தெரியாமல் பசித்தது. சமையல் அறைக்குள் நுழைந்து பார்த்தான். காலையில் செய்திருந்த இட்லி இருந்தது. கடைசி ஒரு முறை அவள் செய்திருந்த இட்லியை சாப்பிடலாம். நான்கு இட்லியை சட்னியை ஊற்றி சாப்பிட்டான். இதுதான் நான் வீட்டில் சாப்பிடும் கடைசி சாப்பாடு. இனி நாம் எங்கிருப்போமோ அங்கு சாப்பிட வழி இருக்கா என்று யோசித்தவன் காலையிலிருந்து ஒன்றும் சாப்பிடாமல் சாப்பிட்டதால் கொஞ்சம் மயக்கம் வருவது போல் இருந்தது. சட்டென்று தன் அம்மாவின் ஞாபகம் வர மீதி இருந்த இரண்டு இட்லியை எடுத்து வந்தவன் அம்மாவை மெல்ல எழுப்பி உட்கார வைத்து ஊட்டிவிட்டான். என்ன மன்னிச்சிடுமா, இதுதான் நான் உனக்கு ஊற்ற கடைசி இட்லி. என் பொண்டாட்டி யார் கூடவோ போயிட்டா. நானும் அவமானம் தாங்காம இந்த ஊரை விட்டே போக போறேன். அதுக்கப்புறம் உன்னை நம்ம சொந்தக்காரங்க பார்த்துப்பாங்களோ இல்லையோ என்று மனதிற்குள்ளேயே அழுது கொண்டிருந்தான். எங்க போனா உன் பொண்டாட்டி என்று சைகையால் கேட்டாள் அம்மா. காளியப்பனுக்கு கண்ணில் நீர் முட்டி கொண்டு வந்தது. மணி ஐந்து இருக்கும், இன்னும் இரண்டு மணி நேரம் இருக்கலாம், இருட்டிய பிறகு கிளம்பலாம் என்று நினைத்தவன் அப்படியே நாற்காலியில் உட்கார்ந்திருந்தான். வெளியே படபடவென்று சத்தம். அதுவும் இவனுக்கு பழக்கமான ஆட்டோ சத்தம், வீட்டு முன்னால் நிற்கும் சத்தம். யாராயிருக்கும் என்று உட்கார்ந்தவாறே யோசித்தான் காளியப்பன். உள்ளவாடா, பாவம் அம்மா பசியோட துடிச்சிட்டு இருக்கோம் என்ற குரல் கேட்டது. இது மாரியம்மாளின் குரல் அல்லவா? தடால் என்று நாற்காலியை விட்டு எழுந்தவன் வேகமாய் சென்று கதவை திறந்தான். மாரியம்மாள் ஆட்டோ அருகில் நின்று அவனை இறங்க சொல்லிக் கொண்டிருந்தாள். அவன் அதே இளைஞன். இருவரும் ஒரு சேர இவனை பார்த்தார்கள். ஆட்டோ புத்தம் புதிதாய் இருந்தது. உங்க மாமா கிட்ட போய் நீயே சாவிய கொடு, உள்ள வந்து கொடு என்று சொல்லிவிட்டு, எங்க அம்மாவுக்கு மத்தியானம் சோறு கொடுத்தீங்களா என்று அவனை தள்ளிவிட்டு உள்ளே வேகமாக சென்றாள். காளியப்பன் அப்படியே பிரமித்து நின்றான். அந்த இளைஞன், மாமா அக்கா உனக்கு சர்ப்ரைஸா நியூ இயர்க்கு கிஃப்டா உனக்கு புது ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்கு, எங்களுக்கு ட்ரீட் கொடுப்பியா என்று உரிமையுடன் இவன் கையில் சாவியை திணித்தான். சமையலறைக்குள் நுழைந்த மாரியம்மாள் வேகமாக வெளியே வந்தாள். எங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நான் தான் வீட்டில் இல்லையே, அரிசியை கழுவி குக்கர்ல போட்டு வைக்கிறதுக்கு என்ன? பாவம் எனக்காக இவனும் பசியோட அந்த ஃபைனான்ஸ் ஆபீஸ்ல உட்கார்ந்திருந்தான் என்றாள் மாரியம்மாள். காளியப்பனுக்கு எப்படித்தான் உணர்வு வந்ததோ தெரியவில்லை. அந்த இளைஞனை அப்படியே நாற்காலியில் உட்கார வைத்துவிட்டு, ஒரே நிமிஷம் இருங்க வந்துடுறேன் என்று கையில் இருந்த சாவியை எடுத்துக்கொண்டு ஆட்டோவில் கிளம்பினான். தடபுடலாய் மூவரும் தரையில் அமர்ந்து காளியப்பன் வாங்கி வந்திருந்த பிரியாணியை பதம் பார்த்தனர். இளைஞனை கொண்டு போய் அவனது இடத்தில் விட்டுவிட்டு அவன் கையை பிடித்து பல முறை நன்றி சொன்னான். வீட்டிற்கு வரும் முன்பு அம்மன் கோயில் வாசல் முன் நின்று கையெடுத்து கும்பிட்டான் காளியப்பன். எதிரில் இருந்த செல்வி அக்காவிடம் நாலு முழம் மல்லிகை பூவை வாங்கி கொண்டான். காளியப்பா, நீயே ஒரு கஞ்சப்பைய, நாலு முழம் மல்லிப்பூ கேட்கிற என்று நக்கலாய் கேட்டாள் செல்வியக்கா. அதை கேட்டதும் இவனுக்கு எங்கிருந்துதான் அந்த வெட்கம் வந்ததோ தெரியவில்லை. இரவு நீண்ட நேரம் மனைவி மடியில் படுத்து குலுங்கி குலுங்கி அழுதான். ஏதும் புரியாமல் முதுகை தடவி கொடுத்தபடி மாரியம்மாள் தேற்றிக் கொண்டிருந்தாள். நீதான் எது சொன்னாலும் கேட்க போறதில்ல, அதான் நானே முடிவெடுத்துட்டேன். எங்க தூரத்து சொந்தக்கார பையன் ஃபைனான்ஸ் கம்பெனியில வேலை செய்யறான். இரண்டு மூணு மாசமா அவனை வர சொல்லி ஐடியா கேட்டு வச்சிருந்தேன். உன்கிட்ட முன்னாடியே சொன்னா நீ காரியத்தையே கெடுத்துருவ. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரின்னு அவனை வர சொல்லி என் நகை எல்லாத்தையும் பேங்க்ல அடகு வச்சு அந்த பணத்தை புது ஆட்டோவுக்கு கட்டிட்டு மீதி பணத்தை அவன் வேலை செய்யற ஃபைனான்ஸ் கம்பெனில போட்டு கட்டிட்டு வண்டி எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நாளைக்கு வருஷ பிறப்பு. நம்ம சொந்த வண்டியில முதல்ல ஈசனாரி பிள்ளையாரை பார்த்துட்டு அப்படியே உப்பிலிப்பாளையம் மாரியம்மன் கோயில் எல்லாம் போயிட்டு வந்துடலாம். உங்க அம்மாவையும் ஆட்டோவில் வச்சு கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாம். கஷ்டமோ நஷ்டமோ துணிச்சலா இறங்குனாதாயா நம்ம பொழைக்க முடியும். நாளைக்கு புது வருஷம் ஆரம்பமாக போகுது. நம்ம வாழ்க்கையும் இனிமே ரொம்பவே நல்லா இருக்கும் என்றாள் மாரியம்மாள். அவள் சொல்லி கொண்டிருந்ததை காதில் வாங்கியபடியே அவள் மடியில் படுத்திருப்பதை தனக்கு பெரும் பாதுகாப்பாக கருதி கொண்டான் காளியப்பன். ச்சே, இப்படிப்பட்ட மனைவியவா நம்ம சந்தேகப்பட்டோம் என்று மனதிற்குள் குற்ற உணர்வில் கூனி குறுகி போனான். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்ற விஷயம் எவ்வளோ உண்மை பார்த்தீங்களா? இந்த கதை உங்க எல்லாருக்குமே நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.